திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி ஒன்றியத்திற்கு உட்பட்டது நேமலூர் ஊராட்சியில் பொது விநியோக ரேஷன் கடை இல்லாமல் பல கிலோமீட்டர் தூரம் பொதுமக்கள் நடந்து செல்வதால் புதிதாக இரண்டு ரேஷன் கடைகள் கட்டப்பட்டது. ஒரு ரேஷன் கடை மட்டும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் திறந்து வைத்த நிலையில் மூன்று ஆண்டுகளுக்கு முன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டு கட்டப்பட்ட மற்றொரு புதிய கட்டிடம் திறக்கப்படாமல் மூன்று ஆண்டுகளாக பூட்டியே கிடக்கிறது. இதனை தனிநபர் ஒருவர் சேமிப்பு கிடங்காக பயன்படுத்தி வரும் நிலையில் பழங்குடி மக்கள் வாழும் பகுதியில் கட்டப்பட்ட கட்டிடம் என்பதால் திறக்கப்படாமலேயே கிடப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சுமார் பனிரண்டு லட்சம் ரூபாய் கட்டப்பட்ட இந்த கட்டிடம் பயன்பாட்டில் கொண்டுவரப்படாததால் மக்களின் வரிப்பணம் முடங்கி கிடப்பதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த ஊராட்சியில் பெரும்பாலும் பழங்குடி மக்கள் வசிப்பதால் அரசு அதிகாரிகள் அரசு திட்டங்களிலும் அடிப்படை வசதிகளிலும் அலட்சியம் காட்டி வருவதாகவும் வருத்தம் தெரிவிக்கும் பழங்குடியின மக்கள் தனியாரின் கட்டுப்பாட்டில் சேமிப்பு கிடங்காக பயன்படுத்தப்பட்டு வரும் புதிய கட்டிடத்தை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டுவர வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
அந்த டிவி வந்து டச் ரிமோட் இது. மூணு.